அனைத்தும் அனைவரும் சிவம் அனைத்திற்கும் அனைவருக்கும் நன்றி தாய் தந்தைருக்கு நன்றி அண்ணனுக்கு நன்றி மூதாது அனைவருக்கும் நன்றி பச்சையம்மனுக்கு நன்றி சப்த முனிகளுக்கு நன்றி சப்த கண்ணியர்களுக்கு நன்றி சுப்பிரமணியருக்கு நன்றி சிவபெருமானுக்கு நன்றி என்னுடைய ஆன்மீக குரு தலைவரவர்களுக்கு நன்றி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்க வழி ஜோதிட ஆலோசனை இன்று உங்களுடைய கர்மவினை தீர உடன்பிறந்தர்களுக்கு உதவி செய்யுங்கள் தீர்க்காயலுடன் இருக்க தந்தையிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க தாயிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள் பணம் பெருக தம்பி தங்கைகளுக்கு உதவி செய்யுங்கள் எடுத்து வைக்கும் காரியம் அனைத்திலும் வெற்றி அடைய தாயிடம் ஆசி பெறுங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உதவி செய்யுங்கள் யானை முகம் பாருங்கள் விநாயகர் வழிபாடு செய்யுங்கள் கழுதை முகம் பாருங்கள் சிரேஷ்டாதேவி வழிபாடு செய்யுங்கள் இதுபோல் வாழ்நாள் முழுவதும் வெற்றியடைய வாட்ஸ்அப் பெண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க அஸ்ட்ரோ ஸ்ரீவாவூர் சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நல்லது நடந்து கொண்டிருக்கிறது ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி சர்வமும் வசி அசி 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 நன்றி நன்றி நன்றி